அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இந்த வாரம் முழுவதும் நாம் எழுத்தாளர் சுஜாதா அவர்களுடைய சிறுகதைகளை கேட்டுட்ருக்கோம். அந்த வகையில் இன்று கேட்கக்கூடிய கதை பொறுப்பு. இது ஒருத்தர் ஒரு அலுவலகத்தில் வேலை பார்க்கக்கூடிய ஒருவர் இறந்துடுறாரு. அந்த விபத்து செய்தியை அவருடைய மனைவியிடம் எப்படி தெரிவிப்பது என்று யோசனையில் அலுவலகத்தில் பணியாற்றக்கூடிய ஒரு நண்பரை அனுப்பி வைக்கிறார்கள். அவர் எப்படி இந்த தகவலை தெரிவிக்கிறார் என்பதை ஒரு சிறுகதையாக அழகாக வெளிப்படுத்தியுள்ளார். சுதாகர் சாலை விபத்துல இறந்த செய்தியை அவன் மனைவி கிட்ட உடனே சொல்லி அவங்கள ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு வர வேண்டிய பொறுப்பு என்னுடைய தலையில விழுந்தது. ஆஃபீஸில் ரமணன், செங்குட்டுவன், ஃப்ரெடரிக், முத்துசாமி எல்லாருமே இந்த பொறுப்பை ஏற்கவே அட என் கூட துணையாக வர்றது கூட மறுத்துட்டாங்க. இதெல்லாம் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் வேலை, நீயே இதில் போய் மாட்டிக்கிற, அந்தம்மா மயக்கம் போட்டு விழுந்துட்டா யார் பொறுப்பு? இல்லப்பா, சுதாகரனோட நண்பன் அப்படிங்கிற தகுதியில என்ன போகிறதுக்கு ஜிஎம் சொன்னாரு. நண்பனா? சுதாகருக்கா? நீயா? ஏ, இவன் ஒருத்த மட்டும்தான் அந்த சிறுமூஞ்சி கிட்ட ஒன்று ரெண்டு வார்த்தையாவது பேசியிருக்கான். நண்பர்கள் இப்படி பேசிட்டு இருக்காங்க. உண்மைதான், ஆஃபீஸில் இருக்கிற யார்கிட்டுமே சுதாகர் வலிஞ்சு போய் எதுவும் பேச மாட்டான். எட்டு கேள்வி கேட்டால் அதுக்கு ஒரு பதில் சொல்லிட்டு தன்னோட வேலையில் ஈடுபட ஆரம்பிச்சிருவான். எப்பயுமே அவனோட முகத்தில் ஒரு விரோதம் எப்பயுமே இருக்கும். அவனோட அந்தரங்க எண்ணங்கள் அந்த உலகில் மற்றவங்கள குறுக்கிடுற மாதிரி யார் போய் கிட்ட போனாலும் அவன் பேசவே மாட்டான். அவனுக்கு ஏதாவது தனிப்பட்ட பொழுதுபோக்கு இருக்கா, புத்தகம் படிப்பானா, மோர்சிங் வாசிப்பானா அப்படின்னு ஆஃபீஸ் நண்பன் அப்படின்னு சொல்லக்கூடிய எனக்கு கூட தெரியறதுக்கு முன்னாடியே அவன் இறந்து போயிட்டான். என்ன பேசினோம் அப்படின்னு நினைவு கூற முயற்சித்தேன். ம்ஹும், எதுவுமே ஞாபகத்தில் வரல. அடடா, இப்படி அல்ஃபாயிஸில் செத்து போறான்னு தெரிஞ்சிருந்தா அவன் பேசுறத கவனிச்சிருக்கலாமோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. கணவன் இறந்த செய்தியை மனைவி கிட்ட சொல்லக்கூடிய பொறுப்பு ரொம்ப ரொம்ப சங்கடமான ஒன்று. அதை சமாளிக்க எனக்கு இதுவரைக்கும் அனுபவம் இல்லை. மேலதிகாரி அனந்தாச்சாரி சொன்னார், மெல்ல சொல்லு, அவங்க மனைவி கிராஜுவேட்னு பர்சனல் ரெக்கார்ட்ஸ்லேருந்து தெரிஞ்சிச்சு, அப்ளிகேஷன் போட்டால் நம்ம ஆஃபீஸ்லேயே ஒரு வருஷத்துக்குள்ளே வேலை கிடைக்கும்னு சொல்லு, கிராஜுவிட்டி, ப்ராவிடென்ட் ஃபண்ட் எல்லா பணத்தையும் ஒன்றாந்தேதி கொடுத்துருவோன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. சுதாகர் எங்கள் ஆஃபீஸில் செலக்டிவ் கிரேட் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டண்ட்டாக இருக்கிறா. இல்லை இல்லை இருந்தா அடுத்த ப்ரொமோஷனில் ஆஃபீஸர் ஆகிற தகுதி அவனுக்கு இருந்துச்சு. வயசு சுமார் முப்பத்தஞ்சு. இவ்வளவு தான் அவனை பற்றி தெரியும். அவனை ஆஃபீஸ்க்கு வெளியே ரெண்டு முறை சந்திச்சிருக்கிறேன். ஒன்று கல்யாணம் ஆன போது, இன்னொன்று தீபாவளியில் ஆஃபீஸில் இருக்க எல்லாரும் பிக்னிக் போன போது. ஒரு ஓரத்தில் அலுமினிய நாற்காலி போட்டுக்கிட்டு காலை வேகமாக ஆட்டிக்கிட்டு சுதாகர் புத்தகம் படிச்சுக்கிட்டு இருக்க இந்த பெண் அவனுக்கு எலுமிச்சை ஜூஸ் கொடுத்ததான் ஞாபகம் இருக்குது. இறந்து போனவனை பற்றி சிறப்பாக நினச்சி பார்க்க பெருசாக எதுவும் என் ஞாபகத்தில் இல்லை. அவனோட மனைவியோட பெயர் கூட ஞாபகம் இல்லை.
அனந்தாச்சாரி தான் அந்த பேரை சொன்னார். ஆனால் இந்த துக்க செய்தியை எப்படி சொல்கிறது அப்படின்னு எனக்கு தெரியல. ஒருவேளை நான் சொல்லும்போது மயக்கம் போட்டு விழுந்துட்டா அவளா கைத்தாங்களா ஏந்தி கொள்றது, ஐயோ அது எவ்வளோ கடினமான ஒன்று. ஃபோன் மூலமாக பேசி தெரிவிச்சிடலாம் அப்படின்னு தான் முதல்ல நினச்சேன். ஆனால் அது ரொம்ப தப்பு, நேரில் சொல்கிறது தான் முறை. உடனடியாக ஏதாவது மருத்துவ உதவி தேவையாக இருந்தால் ஆஃபீஸ்காரிலேயே கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு அவனுடைய வீட்டுக்கு போகிறேன். தேனாம்பேட்டை சிக்னல் வழக்கம் போல் வேலை செய்யாமல் வண்டிகள் குழப்பமாக கடந்துட்டுருக்க முழுவதுமே அடைச்சிருக்கு. போலீஸ்காரர் எதிர்கடையில் நிழலில் இளைப்பாறிட்டு இருந்தார். எல்லாம் ஒரே சமயத்தில் கடக்க முயற்சித்தாலும் கிடைச்ச சந்துலெல்லாம் இரு சக்கர வாகனிகள் மூக்க நீட்டியதுனால ஏற்பட்ட குழப்பம் நீங்கிறதுக்கு பத்து நிமிஷமாவது ஆகிற மாதிரி இருந்துச்சு. யோசித்தேன், சுதாகர் செத்து போயின செய்தியை அவகிட்ட இப்போ சொல்ல வேண்டாம் அப்படின்னு தீர்மானம் பண்ணேன். முதல்ல அவங்க அப்பா அம்மா எங்கே இருக்கிறாங்க அப்படின்னு கண்டுபிடிச்சு தந்தி கொடுத்து வரவழைச்சிட்டு அவங்க முன்னிலையில் மரண செய்தியை சொல்லலாம் அப்படின்னு தீர்மானித்தேன். அது வரைக்கும் சுதாகரை ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்கோம், கவலைப்படும்படியாக எதுவும் இல்லை, உங்களுக்கு தைரியம் சொல்கிறதுக்கு தான் ஆஃபீஸ்லேருந்து என்னை அனுப்பிச்சிருக்காங்க, துணைக்கு யாரும் இல்லை அப்படின்னா எதுக்கும் உங்கள் அப்பா அம்மாவை வரவழைக்கிறது நல்லது, அவன் ஆஸ்பத்திரியிலேருந்து வர்றதுக்கு கொஞ்ச நாள் ஆகும், இப்படியெல்லாம் பேசி சமாளிக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. சுதாகரோட வீடு பாலாஜி நகரில் ஒரு ராட்சச வளாகத்தில் இருந்தது. முன்னவே இருந்த ஃப்ளாட் வாசலில் கோலம் ஒட்ட வச்சிருந்தது. Welcome அப்படின்ற பழைய பாணி பலகையை பார்த்ததும் கொஞ்சம் திக்குன்னு இருந்தது. கதவை திறந்தவ கல்யாணத்திலையும் பிக்னிக்லையும் பார்த்ததுலேருந்து ரெட்டிப்பு வேகத்தில் வயசு கூடியிருந்தா. அந்த புறக்கணித்த நரைக்கீற்று, கலைந்த கூந்தல், புடவை தலைப்பால கன்னத்தை ஒத்திக்கிட்டு, அவர் இல்லையே, நீங்க யாரு அப்படின்னு கேட்குறா. அம்மா, என் பேர் ரங்கநாதம்மா, சுதாகரோட கொலீக். அவர் ஆஃபீஸ் தானே போயிருக்காரு. தெரியும் மிஸ்ஸஸ் சுதாகர், உட்காந்துக்குங்க, ஒரு சின்ன அதிர்ச்சி தரக்கூடிய செய்தி, பயப்படாதீங்க, உட்காருங்க முதல்ல அப்படின்னு. அவருக்கு ஏதாவது ஆயிடுச்சா? இல்லை, சாலை விபத்தில் அடிபட்டு சின்னதாக ஒரு ஆக்சிடென்ட், ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்கோம், பயப்படாதீங்க, உங்ககிட்ட வர சொல்லிட்டு உங்ககிட்ட சொல்லிட்டு வர சொன்னார். அவருக்கு ஒன்றும் இல்லையே, பெருசாக அடிக்கடி எதுவும் இல்லையே? இல்லைதான், கண்ணாடி மாற்றுக்கோங்கன்னு எத்தனை தடவை சொல்லியாச்சு, கேட்டால் தானே, எல்லாத்துலேயும் பிடிவாதங்க. அதுவும் மனைவி சொல்லிட்டா கேட்கவே கூடாதுன்னு வைராகி அவருக்கு. ஐயோ உட்காருங்க, காஃபி சாப்பிட்றீங்களா? ஐயோ இல்லைம்மா, உங்ககிட்ட செய்தியை சொல்லிட்டு உங்கள் ஒத்தாசைக்கு யாராவது இருக்காங்களான்னு பார்த்துட்டு ஆஃபீஸ்க்கு போகணும். ரொம்ப தேங்க்ஸுங்க. எந்த ஆஸ்பத்திரி? ராயப்பேட்டா. இப்போ போனால் உள்ளே விடுவாளா? போய் பார்க்கலாமா? எப்படி சொல்கிறது, பார்வையாளர் நேரம் அஞ்சு மணிக்கு நானே வந்து உங்களை அழைச்சிட்டு போகிறேனே, அதுக்குள்ளே தெரிஞ்சவா யாரையாவது? பெருசாக அடிக்கடி இல்லை தானே?
இல்லை அப்படின்னு சொல்லும் போதே எனக்கு கழுத்து பக்கம் வேர்க்குது. ஏதாச்சும் ஃப்ராக்சரா? தெரியலை, நானே இன்னும் போய் டாக்டர்கிட்ட பேசலை. ஒரு பொய்யில் ஆரம்பித்து எத்தனை பொய். டாக்டர் சரியாயிடுன்னு சொன்னாரா? உங்கள் அம்மா அப்பா எங்கே இருக்காங்க மிஸ்ஸஸ் சுதாகர்? ஹைதராபாத்தில். ஏன் கேட்குறீங்க? இல்லை, நீங்கள் தனியாக இருக்கிறதுனால உங்களுக்கு துணையாக அவங்கள ஃபோன் பண்ணி வரவழைக்கலாமேன்னு. அவள் இதுக்கெல்லாம் வரமாட்டா. ஏன்? இவர் அவங்க கூட சண்டை போட்டுட்டாரு ஒரு ஸ்கூட்டர் விஷயத்தில். அதெல்லாம் எதுக்கு? பகச்சுண்டாச்சு, அவரால் நானும் பகச்சுண்டாச்சு. பிறந்தாத்தோட எல்லா உறவுகளையும் துண்டிட்டாச்சு, திரும்பி கூட பார்க்க மாட்டேன்ட்டா. அப்படியா? சென்னையில் யாருக்கு அவருக்கு உறவுன்னு சொல்லிக்கிற மாதிரி யாரும் இல்லையா? இருக்காங்க, நாத்தனார் ஒருத்தங்க அடையாறில் இருக்காங்க. ஒரு அண்ணா அசோக் நகரில் இருக்கிறாரு. அவங்கள வேணா கூட்டு வச்சுக்கலாமே. எதுக்கு அவங்கள கூப்பிடணும்? இல்லை, சும்மா ஒரு ஒத்தாசைக்கு தாங்க. அப்படி ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி அவருக்கு எந்த உறவும் இல்லை. அப்போ உங்களுக்கு ஒத்தாசைக்கு யார் இருக்கா? ஒத்தாசைன்னா நண்பர்கள் தாங்க. இந்த பில்டிங்கில் மாத்திரம் இருபத்தி நாலு ஃப்ளாட் இருக்குது. அதில் இருபதாம் நம்பர் கூட மட்டும்தான் கல்யாண கார்த்தினா கொஞ்சம் போக்குவரத்து. மற்றவாளோட இவருக்கு ஏதாவது ஒரு காரணத்தில் சண்டை. ஸ்கூட்டரை நிறுத்துறதுல சண்டை, பசங்க பந்து அடிக்கிறதுல சண்டை, குப்பை போடுறதுல சண்டை. இப்போ கூட இவர் ஆக்சிடென்ட் ஆயிருக்கோ இல்லையோ, போலீஸ்காரன் தப்பு, சரியாக சிக்னல் காட்டல, சைக்கிள்காரன், ஏன் என் மேலே கூட தப்புன்னு சொன்னாலும் ஆச்சரியம் இல்லை. காத்தால சண்டை போட்டார், அதையே நினச்சிட்டு போனேன்னு இப்படித்தான் சொல்வாரே தவிர நான் சரியாக ஓட்டவே இல்லைன்னு ஒப்புக்கவே மாட்டார். நல்ல வேலை நான் பின்னால் இல்லை. கொஞ்ச நாள் அடிபட்டு ஆஸ்பத்திரியில் இருந்தாலாவது அவருக்கு புத்தி வரதா பார்க்கலாம். நீங்கள் ஒரு நிமிஷம் இருங்கோ அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனா. காஃபி எல்லாம் வேண்டாமா? சேச்சே, அவரு கோச்சு பாரே, ஏன் காஃபி கொடுக்கல அப்படின்னு. அவர் இனி கோச்சிக்கவே மாட்டார் அப்படின்னு என் மனசில் தோணுச்சு. உள்ளே போயிட்டு திரைய மறுபடியும் திறந்து, இதில் வேடிக்கை என்னன்னா காஃபி கொடுத்தாலும் சில வேளையில் கோச்சுக்குவார். ஐயோ தலையெழுத்து, எத்தனை மணி நேரம் இந்த பொய்யை நான் நடத்த வேண்டி வரும். ஹாலில் மாட்டியிருந்த கேலண்டரில் பார்த்தேன், டிவி மேலே இருக்கிற ஃபோட்டோக்களை பார்த்தேன், குளிர்பெட்டி மேலே இருக்க சின்ன தொட்டியில் மீன்களை பார்த்துட்டே இருந்தேன். அலமாரியில் கேசட் வரிசையாக அடுக்கி இருந்துச்சு. மூலையில் ஒரு ஹாக்கி மட்டை மாட்டி இருந்துச்சு. ஸ்கூட்டரோட டூல் பேக் அலமாரியில் இருக்குது. கடிதங்கள் அருகில் இருந்துச்சு. அவன் ஸ்கூட்டர் இன்னும் அங்கேயே இருக்குமா, இல்லை இழுத்து போட்டிருப்பாங்களா? அந்த சாலையில் தெரிஞ்ச ரத்தக்கரையை மனசில் அழிச்சுக்கிட்டேன். அவள் கோப்பையில் காப்பியை கொண்டு வந்து முக்காலியில் நகர்த்தி அது மேலே வச்சு டிவி போடலாம்னா அதுக்கும் ரிப்பேர். அதுக்கு கூட நான் தான் காரணம். வச்சு திருகிட்டேனா நிம்மதியாக இருக்குன்னு பதினஞ்சு நாளாக ரிப்பேர் கொடுக்காம வச்சிருக்கார். உங்கள் கணவரோட உறவுக்காரங்களா மெட்ராஸில் தானே இருக்காங்க? ஆமாம், ஒரு அக்கா ஒரு அண்ணா.
அவங்கள யாரையாவது உங்களுக்கு துணையாக வர சொல்லுங்களேன். அதுதான் சொன்னனே ரெண்டு பேரோட சண்டைன்னு. அப்படியா? அண்ணா ஸ்வீகாரம் போயிட்டாரு, அவருக்கு சொத்து பிரிக்கிறது இல்லை. என்ன பெரிய சொத்து, ஒரு ஓட்ட வீடு, அதுக்கு கோர்ட்டுக்கு நடையா நடந்தாச்சு. தனக்கு நிறைய எடுத்துட்டு இவருக்கு நாமம் போட்டான்னு என்னவோ அதெல்லாம் பேசிட்டு இருந்தார். நான் இதையெல்லாம் கேட்குறதே இல்லை. நான் உண்டு என் குழந்தைகள் உண்டுன்னு ரெண்டையும் முனைஞ்சு படிக்க வச்சிட்டோம்னா கடமை முடிஞ்சுதுன்னு இருக்கேன். உங்களை ஒன்று கேட்கட்டுமா? எனக்கு ஆஃபீஸில் கூட இப்படி தான் இருப்பாரா? எப்போ பார்த்தாலும் கோச்சிண்டு? இல்லைம்மா, அவர் வேலையை ஒழுங்காக செஞ்சுடுவார், அதிகம் பேச மாட்டார், அவ்வளவுதான். யாருமே வேண்டாம் அவருக்கு, உறவு வேண்டாம், சிநேகிதம் வேண்டாம். மணிக்கணக்காக இந்த மீனை பார்த்துட்டே இருப்பார். சைக்கிள் ரிக்ஷாக்காரன் மணி சத்தம் உள்ள வர உள்ள அந்த ஒரு பெண் ஓடி வந்தா. என்னடி இதான் மஞ்சு, மாமாக்கு ஹலோ சொல்லு. மம்மி இன்னைக்கு எனக்கு சுட்டி. எதுக்குடி? யாரோ செத்து போயிட்டா அப்படின்னு கை கொட்டி அந்த குழந்தை சிரிக்கிறா. செத்து போனதுக்கெல்லாம் சிரிக்க கூடாது கண்ணு. அப்போ அழணுமாமா? சரி மாமா கூட ரைம் சொல்லு. மாமா யாரு? அப்பாவோட ஃப்ரெண்டு, ஆஃபீஸில் வேலை பார்க்குறாரு. உங்கள் பேரை கூட கேட்டு வச்சுக்கல பாரு. என்ன சொன்னீங்க உங்கள் பேர்? ரங்கநாதன். அந்த குட்டி பெண்ணு அழகா ரெட்டை பின்னல் பின்னி உப்பலான கன்னத்தோட நெத்தியில பொட்டோட, ஐயோ இவ எப்படி இந்த செய்தியை தாங்கிக்க போறா அப்படின்னு இருந்துச்சு. உங்களுக்கு கல்யாணம் ஆயிருச்சா அப்படின்னு சுதாகர் மனைவி கேட்டா. இல்லைம்மா, தங்கைக்கு கல்யாணம் தள்ளிண்டே போறது. நிம்மதி, கல்யாணம் பண்ணிக்காதீங்கோ, நாங்கெல்லாம் பண்ணிட்டு லோல் படுறது போறோம், ரொம்ப பாடு. பிள்ளைகளை வளர்க்குறதும் மாற்றி மாற்றி அவங்களுக்கு உடம்புக்கு வர்றதும், அப்புறம் எதுக்கு கோச்சுப்பார் எதுக்கு கோச்சிக்க மாட்டாரு. இவரோட பதிமூணு வருஷம் குடித்தனம் பண்ணியிருக்கேன், இன்னும் எனக்கு இது புரிபடலை. இதையெல்லாம் அவர்கிட்ட சொல்லிடாதீங்க, ஏற்கனவே முன்கோபம், அப்புறம் ஒரு மாதம் பேச மாட்டார். நான் காஃபியை குடிச்சிட்டு புறப்பட தயாரானேன். சாயந்தரம் ஆஸ்பத்திரிக்கு வரணுமா? டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாளா? நான் ஏன் வந்தேன் அப்படின்னு கத்துவார். நான் செத்தா போயிட்டேன் அப்படின்னு கூட திட்டுவார் அப்படின்னு சொல்கிறா. செத்து தான் போயிட்டான் அப்படின்னு இவகிட்ட சொல்கிற பொறுப்பை நான் ஏன் தள்ளி போட்டுட்டே இருக்கேன்? தனியாக ஒரு துயர செய்தியை சமாளிக்கிற அனுபவம் அந்த பெண்ணுக்கு இல்லாததாலா, இல்லை எனக்கு அதை சொல்ல தைரியம் இல்லாதனாலா, தயக்கமா? இல்லைங்க, ஆஸ்பத்திரியிலிருந்து சாயங்காலத்துக்குள்ளே வரமாட்டார், அதனால் யாராவது உறவுக்காரங்களை கூட்டு வச்சுக்கிறது தான் நல்லது. அவர் பிரதர் அட்ரஸ் சொல்லுங்க. என் மனசுக்குள்ளுக்கு இத்தனை கேட்கணே முட்டாள் பெண்ணே, உனக்கு புரியவே இல்லையா? உன் உள்ளுணர்வுக்கு எதுவும் தெரியலையா அப்படிங்கிறாங்க. அவரோட பிரதர் அட்ரஸ் இல்லை. பரவாயில்ல, நான் ரோஹிணியை இருபதாம் நம்பர்லேருந்து கூட்டி வச்சுக்கிறேன், நீங்கள் என்னை பற்றி கவலைப்படாதீங்க, அவரை கவனிங்க. அப்போது ஒன்று பண்ணுறேன், நான் ஆஃபீஸ் போயிட்டு அப்படியே ஆஸ்பத்திரி போயிட்டு எப்போ பார்க்கலான்னு கேட்டு கேட்டு சொல்கிறீங்களா அப்படிங்கிறா.
மற்றவனோட மனைவியோட மனைவி கிட்ட துக்க செய்தியை சொல்லும் பொழுது அது எவ்வளவு கடினமான ஒன்று. நான் இன்னும் மென்று மென்று முழுங்கிட்டே இருக்கேன். புறப்படுற போது மூலையில் இருந்த அந்த ஹாக்கி மட்டையை பார்த்தேன். சுதாகர் ஹாக்கி விளையாடுவாரா அப்படின்னு. எப்பவோ ஆடி இருக்கார், இப்பெல்லாம் நாய் பூனை எல்லாம் அடிக்கிறதுக்காக வச்சிருக்கார் அப்படின்னு சொன்னதும் அந்த குட்டி பெண் சொல்றா, இதால தான் அம்மாவையும் அடிப்பா என்னையும் அடிப்பார் அப்பா அப்படின்னு சொல்லுச்சு. மஞ்சு தன்னோட மேல் சட்டையை உயர்த்தி திரும்பி, அம்மா இந்த தழும்ப காமி மாமாவுக்கு முதுகுல அப்படின்னு சொல்லி அவ முதுக காட்டுறா. ஏய் பொய், இவ ஏதோ சொல்றா அப்படின்னு என்ன அவசர அவசரமா பார்த்து அந்த குழந்தையோட சட்டையை அவ சரிப்படுத்தினா. நான் புறப்பட்டு ஆஃபீஸ் காருக்குள்ள ஏறிட்டு வாசல் வந்து வரைக்கும் வந்து நின்றுட்டு இருந்த அந்த சின்ன பெண் விரல்களை விரித்து டாட்டா காட்டினா. டிரைவர் சார் போலாங்களா அப்படின்னு கேட்டாரு. டக்குன்னு கொஞ்சம் இருப்பா அப்படின்னு காரை விட்டு இறங்கி அவ பக்கத்தில் போனேன். அம்மா மன்னிச்சுக்கோங்க, நான் உங்ககிட்ட ஒரு உண்மையை மறைச்சிட்டேன். உங்கள் கணவர் சுதாகர் ஆக்சிடெண்ட்டில் செத்து போயிட்டாருமா, பாடியை மார்ச்சுவரியில் வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு இந்த கதையை முடிச்சிருப்பார். அது வரைக்கும் இருந்த தயக்கம், சுதாகரனை ஒரு அமைதியா, ஒரு தனிமை விரும்பியா, சிறுமூஞ்சியா, கோபக்காரனா, இதையெல்லாம் தாங்கிக் கொள்ள முடியுது. அந்த கிரிக்கெட் பேட்டால் குழந்தையையும் மனைவி அடிப்பார் அப்படிங்கும் பொழுது இனி சொல்கிறதுல எந்தவித தயக்கமும் இல்லை, அதை அவங்க தாங்கிக்குவாங்க அப்படிங்கிற ஏதோ ஒரு நம்பிக்கையில் அந்த கதை சொல்லி இந்த செய்தியை அந்த பெண்ணிடம் செய் சொன்னதாக கதையை முடிச்சிருப்பார். சுஜாதாவோட கதைகள் வாசிக்க அவ்வளவு அற்புதமாக இருக்கும். வாசித்து பாருங்கள். வேறு கதையோடு சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.